அடிவா அப்படியா, அப்படியா, ஆவேசமா வரணும், படபடன்னு வரணும், கிடுகிடுன்னு வரணும். இல்லை கம்ப்யூட்டர் மாதிரி இப்படி இப்படின்ட்டு வா. அப்படி அடிவா, அடிவா, நல்லா அடிவா, ஆவேசமா வா, வா அப்படி. ஏய் நல்லா வாம்புடா.
வரட்டும் வரட்டும்.
என்ன வரட்டுமா? பயம் இல்லையா உனக்கு? நல்லா வாம்புடா, வரட்ட வரட்டுங்கிறேன். அடிவா, நல்லா அடிவா, நல்லா அடிவா, நல்லா அடிவா, நல்லா அடிவா. நல்லா வந்திருக்கீங்களா? எந்த ஊர் நல்லா போனீங்க?
நயினார் கோயில்.
நயினார் கோயில்.
ம் நயினார் கோயில், ராமநாதபுரம் மாவட்டம்.
எந்த மாவட்டம்? நயினார் கோயில், ராமநாதபுரம் மாவட்டம். எப்போ வந்து அந்த புள்ள மேல?
நான் சின்ன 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 பையனாக இருக்கும்போதே நான் வந்துட்டேன்.
சின்ன
சின்ன பையனா மூணு வயசு.
மூணு வயசு வந்து இந்த புள்ள மேல இருந்து நீ நாகமா இருந்து என்ன பண்ண இது வரைக்கும்?
ஒன்றும் பண்ணல,
என்ன என்ன பண்ணி என்ன கெடுதல் பண்ணிய?
எல்லாம் கெடுதல் தான் பண்ணேன்.
என்ன கெடுதல் பண்ணி? உங்க அருமை பெருமை தெரிஞ்சுக்கணும்.
இவனை மொட்டையாக வச்சுருந்தேன், கல்யாணமே பண்ண விட
ஆ ஆ அது உன் வேலை தானா? சரி, வேற?
அவனுக்கு ஒரு குடும்பம் இல்லாமல் தனியாக வச்சு பல்லாசம் அப்படியே புழிஞ்சு அப்படியே கசக்கி புழிஞ்சு கசக்கி புழிஞ்சு புழிஞ்சு ஒரு முன்னேற்றமே இல்லை, இல்லை.
ஆ ஆ எப்படி துணியை புளிக்கிற மாதிரி புளிஞ்சிய? ஆ ஆ
அது மொட்டையாக இருக்க, மொட்டையா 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 மொட்டை.
மொட்டையா இருக்க வச்சிட்டியா?
ம்
எத்தனை வருஷமா அந்த மாதிரி பண்ணீங்க?
கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒம்பது வருஷம், ஒம்பது வருஷம்.
நாற்பத்தி? ஏன் அப்படி கோவம் வருது? என்கிட்ட பேரு கோவமா? என்கிட்ட பேரு கோவமா? கோவப்பட்டு அடிக்கக்கூடாது, சரியா? என்ன எதுக்க முடியாம தகரத்தை போட்டு அடிக்கிற, அப்படித்தானே? சரி, நாற்பத்தி ஒன்பது வருஷமா இருந்து நீ தொந்தரவு கொடுத்துருக்கீங்க, வாழ்வாதாரத்தை குறைச்சிருக்கீங்க. சரி, ரைட்டு. இந்த பிள்ளை கொண்டாந்து ஒப்படைச்சிருக்காங்க, சுத்தம் பண்ணி கொடுங்க. இந்த உடம்போட்டு போயிடும். உனக்கு என்ன வேணும்? ஏய் எந்திரா, இங்கே வாங்க.
ஏய் வேலையெல்லாம் இருக்கு.
என்ன வேணும் உனக்கு?
காலையில் கெட்டலப்பா.
எனக்கு ஞாபகம் மறதி அப்பப்போ என்ன வேணும் கேளு.
முட்டை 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 கட்டல. மூணு முட்டை மூணு முட்டை மூணு முட்டை
ஆ மூணு முட்டை மூணு முட்டை மூணு முட்டை மூணு முட்டை மூணு முட்டை மூணு முட்டை முட்டை என்ன செய்ய போற?
வருவே. குடிக்க போறேன்ப்பா.
குடிக்கிறியா? குடிச்சிட்டு எங்கே போவ?
குடிச்சிட்டு நான் வாங்கி கோயிலுக்கே போவேன், நயினார் கோயிலுக்கு பரமக்குடி போவேன்.
எங்கே போற? சரி, நாகம்னா நல்லது தானே செய்யணும், ஏன் அப்படி கெடுதல் பண்ண?
நான் நல்ல நாகம், நான் கெட்டவன், நான் கெட்ட நாகப்பா.
அப்ப என்ன நாகம்? என்ன கெட்ட நாகம்?
நான் கெட்ட நாகம் குடிச்சு குடிச்சதான் இருக்கிற நாகம் நான்.
சரி, கெட்ட நாகம் நாகனார் கோயில் இருக்கக்கூடாது, ஏன் இருந்த?
ஓ
ஐயோ ஏன்டா அப்படி குறுக்கலையே? கெட்ட நாகம் நாகனார் கோயில் இருக்கக்கூடாது, நீ ஏன் இருக்கிற சொல்லு? அதை சொல்லும் போல
ஐயோ, எல்லாம் நல்லவும் இருக்கு, நல்ல நாகமும் இருக்கு, கெட்ட நாகமும் இருக்குப்பா. அவங்க முன்னோர்கள் அவங்க முன்னோர்கள் நல்லது பண்ணா நல்ல நாகம் வரும், முன்னோர்கள் கெட்டது பண்ணா கெட்ட நாகம் தான் வரும்.
கலந்துருக்கு. ஆ ஆ அப்படி சொல்லு. கெட்டது பண்ணியிருக்காங்க, வம்சத்தை அழிச்சிட்டிய.
ம்
சரி, இப்ப முட்டை தானே குடிச்சுக்கிறீங்களா?
ம்
கொண்டாப்பா முட்டையை. முட்டையை குடிச்சிட்டு சத்தியம் மட்டும் போயிடணும், சரியா?
சரி சரி சரி.
சரி. நாங்க முட்டை குடிக்க முடியல. முட்டை எப்ப முட்டை உங்களுக்கு யாரும் வேணுமா? ஒரு தண்ணி வந்து கொடுங்க, அக்கா வச்சு தண்ணி வந்து கொடுங்க. இந்தாங்க முட்டை. எப்படி குடிக்கணும்னு பார்ப்போம். நாக்கு எப்படி, நாக்கு எப்படி குடிக்கணும் அப்படிதான் குடிக்கணும்.
போதுமா? என்ன வேணுமா?
மூணு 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 ஒன்று
மூணு மூணு மூணு. குடி குடி குடி. அப்பாடி. என்ன உனக்கு வேணுமாண்ணா? இந்த ஒரு முட்டை வேணுமாண்ணா? சந்தோஷமா? சத்தியம் பண்றீங்களா?
ஏப்பா, நான் வரவே மாட்டேன்.
இனிமே வருவீங்களா திரும்ப? சரி, ரைஸ் கொடுத்த. எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல, நூற்றி எட்டு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சுடுது முட்டை குடி. சந்தோஷமா? நேரா எங்கே போறியா?
நேரா நான் கோயில் போவேன்.
எப்படி போவியா?
நான் காத்துல போயிடுவேன்ப்பா.
காத்துல போயிடுறியா? ஊந்து ஊந்து போயா பறந்து போவியா? சொங்கின்னு போயிடுவேன். எப்படி போயிடுவேன்? அதான உண்மை. சொங்கின்னு போயிடுவேன்.
கொஞ்சம் அங்கிட்டு போடு, இங்கிட்டு போக வேணாம்.
எப்படி காட்டு? சொங்கின்னு போயிடுவேன். முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
சமயத்தை ஆத்தாமல சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியம், பாடி கருப்பை மேல சத்தியம்,
பாடி கற்பனை சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வமில்ல சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வமில்ல சத்தியம்.
இங்க கூப்பிட்ற மேல சத் இங்க கூப்பிட்ற தெய்வம் மேல சத்தியமா, இந்த உடம்ப விட்டு போய் இனிமே வர மாட்டேன்.
இந்த உடம்போட்டு போயிடுறேன், இனிமே வரமாட்டேன். இது சத்தியம்.
இது சத்தியம்.
இது சத்தியம், சத்தியமாக போயிடுறேன்.
சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா போயிடுறேன்.
வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. குப்பரை அடிச்சு மண்டையை உடைச்சுக்கிறான். இன்னும் நிறைய பேர் வெட்டணும். வா அப்படி. அடுத்த ஆள், அடுத்த ஆள் வா. வா அப்படி. இறங்கி வா. வா அப்படி, இறங்கி வா. இதான் வித்தியாசமா இருக்கு. இப்படி வரும், இப்படி வரும். வா அப்படி. வா. வா அப்படி. என்ன முறைக்கிற?
சொல்லக்கூடாது.
அப்புறம் தான் இங்க இடிக்க வர. வா அப்படி. எந்த ஒரு மணி நீ? எந்த ஒரு மணி சொல்லு?
நான் நொண்டி முடிப்பா
நொண்டி முனி. எத்தனை குடும்பத்தை கெடுத்திருக்க இது மாதிரி?
நிறைய பண்ணியிருக்கப்பா.
ஐயா அப்பாடி, நிறைய குடும்பத்தை கெடுத்துருக்காங்க. எத்தனை குடும்பத்தை?
தீப்பெட்டியா?
நிறைய குடும்பத்தை கெடுத்திருக்கியா? எந்த ஒரு நொண்டி முனி நீ?
மதுரைப்பா,
மதுரை நொண்டி முனியா? இந்த பையனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஒரு சம்மந்தம் இல்லைப்பா.
அப்புறம் ஏன் வந்த?
இவன் பிடிச்சிருந்தது வந்துட்டப்பா.
ஓ, பிடிச்சிருந்துச்சா?
ஆமாப்பா,
என்ன பொம்பளை பிள்ளையா உனக்கு பிடிச்சிருந்துச்சு? என்ன காரணம்? இவனை ஏன் பிடிச்சிச்சு?
ஒரு காரணமும் இல்லை.
அப்புறம் ஏன் பிடிச்சிச்சு?
இந்த பையனை நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்கேன். கோயிலுக்கு வந்தாங்க, குடும்பத்தோட கோயிலுக்கு வந்தாங்க.
அப்படியா? ஆ.
இந்த பையன் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தான்.
ஓஹோ. ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா டக்குன்னு அவன் மேலே பண்ணிட்டப்பா.
உன்னை கும்பிட வந்தது குத்தமாடா? சொல்லு. ஏன் நொண்டி கருப்பா? உன்னை கும்பிட வந்தது குத்தமா? நீ நல்லது பண்ற கருப்பா, கெடுதல் பண்ற கருப்பா?
கெடுதல் பண்ற
கெடுதல் பண்ற கருப்பா ஏன் போய் கும்பிடுறாங்க? கும்பிடக்கூடாதுல்ல. சரி, நடந்து நடந்து போச்சு. சரியா?
ம் ஐயோ, நாற்பத்தெட்டு வருஷம்.
எத்தனை வருஷமா இருக்க அவன் மேல? ஐயோ அப்பாடி, எல்லாம் நாற்பத்தெட்டு வருஷம் தான்.
ஆமா,
நீங்க நாற்பத்தெட்டு வருஷமா இருந்து என்ன கெடுதல் பண்ணீங்க?
இவனுக்கு எல்லாம் எல்லாம் நாய் மாதிரி கழுத மாதிரி உழைப்பான்.
ஆ,
ஒரு இன்கம் கொடுக்க மாட்டேன்.
நாய் மாதிரி கெடுதல்
கைக்கு வாய்க்கும் தான் இவனுக்கு. ஒருத்த பைசா கூட கைக்கு வாய்க்கு நல்ல கட்டின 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 உழைப்பான்.
திங்கிறது பேழ்றது, திங்கிறது பேழ்றது. ஆ
கட்டின நான் ஒருத்த பைசா கூட கையில் எடுக்காம ஓட்ட கை ஆக்கி விடுவேன்.
ஆ ஆ, இதான் உன் வேலையா? கும்பிட்ற நல்லா பண்ணியிருக்காண்டா.
நீ நல்லது இன்னைக்கு வேணாம்.
வேண்டாம். சரி ரைட்டு. உனக்கு என்ன வேணும்? உடம்பு போயிடணும். என்ன வேணும்?
நான் அது கேட்டலப்பா.
எனக்கு யாவும் சக்தி கம்மி. என்ன கேட்ட சொல்லு.
ஓ,
கேட்டதை வாங்கிட்டு போய்
என்ன கேட்ட?
சுருட்டு கரக்கு கட்டலப்பா.
அப்ப குடிச்சு போயிடுறியா?
போறப்பா.
வா சொல்லிட்ட கொண்டா.
என்ன வேணும் சொல்லு.
இந்தா.
ம் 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 நல்லா இழு,
ஏய் என்னப்பா வரல.
நல்லா இழு வரும், பம்பி பம்பி இழு வரும். ஆ அப்படித்தான்.
கப்பு கப்புன்னு அடிக்கணும்.
ஆ அடி இழு. நம்மாட்ட கொடுத்தா நான் ரெண்டே ஒன்று இழுத்துருப்பேன், அப்படித்தானே? இழுத்து இழுத்துக்க. ம் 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 குடி.
கருப்பன்ல அது வரும் கப்பு கப்புன்னு அப்படி சுற்றி சுற்றி அடித்தா தான் வரும்.
ரைட். அமுத்தோட ஏன்னா யாருக்காலும் சுட்டு போவோம். அதெல்லாம் கரெக்டு தான். கொஞ்சம் தான் வாடகை எடுத்துக்கணும், இன்னும் நிறைய பேர் பார்க்கணும். இதுலேருந்து போதும் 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 போதும். அடுத்த ஆள் பார்க்கணும். வாடகை எடுத்துக்க, வாடகை எடுத்துக்க, வாடகை எடுத்துக்க. நல்லா இருக்கா? சந்தோஷமா? எத்தனை மணிக்கு? சரி, லவ் குடிக்காது. அடுத்து என்ன அவனுக்கு கற்பனுக்கு போயிடுறியா?
போயிடப்பா.
ஆ வயசு விடத்த எல்லாம் விடிஞ்சிடும். முக்கால சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாடி கருப்பு இங்கே கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, நாற்பத்தெட்டு வருஷமா தொந்தரவு கொடுத்துட்டேன்.
சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வம் சத்தியமா? நாற்பத்தெட்டு வருஷமா தொந்தரவு கொடுத்துட்டேன். இனிமே போயிடுறேன் என் கோயிலுக்கு, திரும்ப வர மாட்டேன்.
இனிமேல் நான் போயிடுறேன், இனிமேல் திரும்ப வர முக்காலும்
முக்கால சத்தியம், சத்தியமா போயிடுறேன். என்ன சத்தியம் சொல்ல?
முக்கால் சத்தியம்.
ரைட், போயிட்டு அடுத்த ஆள் பார்ப்போமா? வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. என்னடா அது புள்ளி மாதிரி பாயுது, வில்லங்க மாறுது.
வந்துட்டா வந்துட்டேன்.
ஏன் அப்படி? நம்ம தான் அடுத்த ஆள் பயப்படுத்து, நம்மளே பயப்படுத்துறோம். யாரு பெரிய வாடி வா.
காளி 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 பத்திரகாளி பத்திரகாளி பத்திரகாளி.
என்ன காளி? எந்த ஒரு பத்திரகாளி?
நான் இவனுடைய குலதெய்வம்ப்பா.
பாப்பா என்ன?
குலதெய்வம் எந்த இலையில இருக்கு?
ஆமாப்பா. இது வந்து அங்கே பார்த்திபனூர்னு ஒரு ஊர், பரமக்குடி தாள ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குப்பா.
ஆ ஆ எதுக்கு வந்த அந்த பிள்ளை மேல?
ஏ இந்த புள்ள எனக்கு முடி காணிக்கை கொடுத்தாங்க, கூட்டி கொண்டாந்து.
ஆ சரி.
இவன் என் தலை புள்ள.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இவன் மேலே போனேன், நல்ல செய்தி தான் போனேன்ப்பா. இவனுக்கு படிப்பு கொடுத்தேன், வெடிக்காண்டெல்லாம் அனுப்புனேன். என்ன குடும்பம் குடும்ப வாழ்க்கை என்னால் கொடுக்க முடியலப்பா.
கொடுக்க முடியலையா? என்னதான் பண்ணிய? நன்மை பண்ணி என்ன கெடுதல் பண்ணிய?
குடும்பம் என்ன எல்லாம் நல்ல குடும்ப வாழ்க்கை மட்டும் என்னால் கொடுக்க முடியலப்பா இவனால்.
கொடுக்க முடியல, பிரிச்சுட்ட.
ஏன்னா முன்னோர்கள் நிறைய பாவம் பண்ணதுனால, அந்த பாவங்கள்னால அந்த பாவம் தடை தடுத்துருச்சு என்னைய.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம். இப்படித்தான். ஆ ஆ சரி.
அதனால என் என் கையே கெ கெட்டி போட்டுச்சு. இவன் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு அழுவேப்பா.
அழுவியா?
ஆமாப்பா. ஏன்னா இவன் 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 குடும்பத்தார் ஐம்பத்தி அஞ்சு வாரிசு, ஐம்பத்தஞ்சு வாரிசா என்னைய தான்ப்பா கும்பிட்றாங்க.
ரொம்ப ரொம்ப. ம் ஆ ஆ ஆ சரி.
நான் தான் குலதெய்வம் அவனுக்கு. உள்ள என்னை விட்டுட்டு வேற மதத்துக்கு போயிட்டான், மதம் மாறிட்டான்.
ஆ மதம் மாறிட்டானா? எந்த மதத்தில் மாறி இருக்கான்?
நான் அழுவேன், எப்படா ஏன்டா போனேன்னு அழுவேன்.
ஆ என்ன மதத்துக்கு போனா அப்புறம் இந்த பையன் போயாச்சா?
கிறிஸ்தவ மதத்துக்கு நாலு வருஷம்
போய் எத்தனை வருஷம் ஆச்சு? போய் நல்லா இருக்காப்ப?
அங்கேயும் போய் கஷ்டம் தான் படுறான்.
சரி,
அங்கேயும் முன்னேற்றம் இல்லை.
நிலையில. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், கதை பேசணும், நிறைய பேர் பார்க்கணும். இந்த உடம்புல இருந்துட்டு எத்தனை வருஷமா இருக்கியா?
பிறந்ததுலேருந்து க கருவில இருந்தே இருக்காப்பா.
இரு கருவிலேருந்து இருக்கியா? ரொம்ப சந்தோஷம். நீங்க நன்மை பண்ணிருக்கீங்களா?
என்னப்பா நன்மைதான் பண்ணப்பா.
நன்மை பண்ணீங்களா எதுவும் அந்த பிள்ளைக்கு? என்ன பண்ண?
நல்ல படிப்பு வேலையெல்லாம் கொடுத்து குடும்பம்
எல்லாம் உன் வேலை. சரி இருக்கட்டும், பரவாயில்ல. இப்போ நீங்க உங்க ஆலயத்துல போயிருந்து நன்மை பண்ணுங்க. அந்த புல்லட்டு போயிரு, உனக்கு என்ன வேணும் பத்திரகாளி?
அப்பா ஆடு கேட்டலப்பா, ரத்தம் ரத்தம் கொடுப்பா.
ரத்தத்தை குடிச்சிட்டு அந்த ஆட்டை என்ன பண்றது?
ஆடு நீங்க சமைச்சு நல்லா சந்தோஷமா சாப்பிடுங்கப்பா, சந்தோஷமா.
சந்தோஷம். அப்படி போடுறான், பரவாயில்ல. வாழ்த்து. கை தட்டலாம், கை தட்டலாம், கை தட்டலாம். நீ சாப்பிட முடியா? நீ சாப்பிட முடியா? இப்ப கை தட்டலாம். இது நல்ல மனசுல சிலர் திங்க விடாது. போலடி சொல்லி ரெண்டு பேரும் கூப்பிட்டு சொல்லி. சரி, இப்ப அறுத்து குடிக்கிற குடிச்சிருக்கீங்களா? எங்கடா அறுவாடே? கத்திடுறா, குடுறா குடுறா குடுறா.
ஆளை மட்டும் விட்றாதீங்க.
பத்திரகாளி எப்படி குடிக்குது பாரு. கூப்பிட்டு தம்பி, இதை கொண்டு போய் யாரும் சொல்ல சொல்லிடு. சாப்பிட சொல்லிட்டு தெலுங்கு சொல்லுங்க.
இந்த மட்டும் கேட்டேன், மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டேன், எனக்கு ரத்தம் கொடுக்கடாண்டு கொடுக்கல அவங்க.
ஆ ஆ ஆனா இன்னைக்கு கொடுத்துறமா? என்னை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குப்பா.
அப்படித்தான் இருக்கணும். நல்லா குடிச்ச ரத்தம் வேணுமா?
இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் ஆச்சு.
யார்கிட்ட குடிச்ச?
ஒரு ஒரு வயசானவர், அவருக்கு க கழுக்கொலிக்கு வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ குடிச்சிட்டாங்க.
நான் இருந்தேன், கேட்டேன் கொடுத்துட்டாங்க.
நல்லா குடிச்சியா? சரி, குடிச்சு நேரா எங்கே போற?
நல்லா குடிச்சப்பா. இந்த கோயிலுக்கே போயிருப்பேன், என் சன்னதிக்கு போயிருப்பா.
போயிரு, திரும்ப வரக்கூடாது.
ஆ சரிப்பா.
சரி, எந்த கோயில்? நல்லா ஊர் பேரை சொல்லு.
என் ஊரு பேர்ப்பா அது புளியங்குளம்னு சொல்லாங்கப்பா.
ஆ ஆ புளியங்குளம் சொல்லுவாங்களப்பா. சரி, என்னைய பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா படிச்சிருக்கு.
ஆ சரி, எனக்கு கேட்டதுக்கு
ஆ உன்னை ஆசீர்வாதம் உன்னை ஆசீர்வாதம் பண்ணுறேன், உன்னை ஆசீர்வாதம் பண்ணுறேன், உன்னை ஆசீர்வாதம் நல்லா பண்ணுவேன், நல்லா பண்ணுவேன், நல்லா வச்சிருப்பா.
பண்ணுவியா? சரி
ஆத்தாவங்களை நல்லா வச்சிருப்பா, நல்லா வச்சிருப்பா.
சரி சரி சரி. ஆ ரைட், அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா ஆட்டுக்கடை கொடுத்துருக்கோம்ல. வா. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாடி கருப்பன் மேலே சத்தியமா,
சமயத்து ஆத்தமலை சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிரு, நீ கூப்பிடுற தேவையான சத்தியமா?
நீ கொடுப்ப நீ கூப்பிடுற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போய் இந்த பிள்ளைய விட்டு இப்பயே போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
இந்த புள்ள விட்டு இப்பயே போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். முக்கால் சத்தியம்.
முக்காலும் சத்தியம்.
அப்படி இப்படி அடுத்த ஆள்வா, அடுத்த ஆள்வா. எத்தனைடா இருக்கு? இப்போ எத்தனை முடிஞ்சிருக்குப்பா?
லிஸ்ட்டில் ரெண்டு லிஸ்ட்டில் இருக்காங்க.
ஓடி வா, ஓடி வா, ஆடி வா, வா அப்படியே, ஆடி வா அப்படியே. ஐயோ பாப்பா, என்னடா பரவாயில்ல, பிள்ளை கரண்ட் சாக்கு மாதிரி வருது. ஓடி வா அப்படியே, வா அப்படியே, ஆடி அப்படியே, ஆடி வா, வா அப்படி.
ஆ ஆ ஆ
யார் வந்திருக்கா?
நான் பாலு பாலு என் பேர் பாலுப்பா, என் பேர் பாலு.
ஆ பாலா. எந்த ஒரு பாலு நீங்க?
நான் இடையாங்குளம்னு ஒரு ஊர்.
இளையங்குளம்.
ம்
சரி, எப்படி சத்தியா நீங்க?
நான் நான் வந்து என் உடம்பு முடியாமல் இருந்ததுப்பா.
ஆ சரி.
நான் மருந்து குடிச்சிட்டு செத்துட்டேன்.
ஆ என்ன மருந்து குடிச்சிய?
இந்த பால் டாயில் என்னமோ சொன்னாங்க இல்லை, அந்த இது பூ பூச்சி மருந்து செத்து நான் அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
சொன்னாங்களே, குடிச்சியா? செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? இந்த பையன் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
இந்த வருஷத்துக்கு வந்து நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நாலு வருஷம் ஆயிடுச்சு.
உனக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்?
சொந்தக்கார பையன் தான்.
அப்படியா? ரொம்ப சொந்தமா? எப்படி சொந்தமாகுது?
என்னை முறைக்கு என் மாமான்னு கூப்பிட்டான்.
மாமானு கூப்பிடுவானா? அதனால போயிட்டா. நீ போயிட்டு இந்த உடம்புல இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
என்ன பண்ணேன் நான்? நான் இவனுக்கு அதிகமாக கெடுதல் பண்ணலைப்பா, ஒன்றும் கெடுதல் பண்ணல.
என்னதான் கெடுதல் பண்ண? சரி
எனக்கு எதுவும் காலையில் கேட்கும்போது எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டேன். நான் போயிடுறேன், நான் போயிடுறேன், வரமாட்டேன்.
சரி, வேணாம்னு சொல்லிட்டு போயிடுறீங்களா? வர மாட்டேங்க திரும்ப. நேரம் எங்கேயோ போற?
நான் சுடுகாட்டுக்கே போயிடுறேன்.
உன் சுடுகாடு எந்த ஒரு சுடுகாடு?
இடையாங்குளம்னு ஒரு ஊர், அந்த அந்த சுடுகாட்டுக்கே போயிடுறேன்ப்பா.
இல்லாமல் சுடுகாடு போயிடுறீங்களா? எப்படி போவீங்க இங்கேருந்து?
காற்றுல போயிடுறேன்ப்பா. நான்
காற்றுல போவீங்களா பஸ்ஸில் போவீங்களா? காற்று காற்றுல போயிருவீங்களா?
காற்றுல போயிடுறேன்.
காற்றுல போயிடுறேன் சொல்ல கரெக்டான பதில். என்ன பதில்? கரெக்டான பதில். முக்கால் சத்தியமா?
முக்கால சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாடி கருப்பு மேலே சத்தியமா, நீ கூப்பிட்ற தெய்வங்கள் மேலே சத்தியமா, தெய்வம் மேலே சத்தியமா, பிள்ளை விட்டு போயிடுறேன், இனிமேல் வரமாட்டேன்.
சமீர தாத்தமிழ் சத்தியம், பாலி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட புள்ள தெய்வ ஆ தேய்மலை சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், இனிமே வர மாட்டேன். முக்கால் சத்தியம்.
முக்கால சக்தி.
அடுத்தாள் அடுத்தாள் நீ முட்டு கொடுத்துடா. இங்கே வா. அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, வா அப்படி. அடுத்தாள் வா, அடி வா அப்படியா, வா அப்படி. அடுத்தாள் வா, இறங்கு, வா அப்படி, அடி வா அப்படியா, ஓய் வா அப்படி. என்ன சோகமா வர்ற? உன் பேர் என்ன? எப்பா ஆனா பெண்ணாப்பா?
பொம்பளை பொம்பளை பொம்பளை.
பொம்பளை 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 பொம்பளை. இவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
யாருன்னே எனக்கு தெரியாது.
அப்புறம் ஏன் வந்த வேண்ட?
இவன் பிடிச்சிருந்தது வந்துட்டேன்.
பிடிச்சிருந்துச்சா?
ம்
நீ சாகும்போது என்ன வயசுப்பா?
நான் சாகும்போது எனக்கு பதினாறு வயசு.
பதினாறு வயசு.
ம்
பதினாறு வயசு தான் உனக்கு ஆம்பளை தேடிச்சா, பிடிச்சிருச்சா?
ம்
அப்படியா? நீ எப்படி செத்தம்மா?
தூக்கு போட்டுருச்சு சுதா.
உன் பேரு? சுதா. எந்த ஊர் சுதா நீங்க?
நான் நான் வந்து
ஆ, ஏதாவது
ஏன் வேளாண்குடின்னு ஒரு ஊர் இருக்குது.
வேளாங்குடின்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆமாம், அங்கே தூக்கு போட்டு ஏன் சொன்னேடா, எனக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சுப்பா.
எதனால தூக்குப்படி செத்த நீ? ஆ போச்சுடா. எத்தனை வயசுல?
பதிமூணு வயசுல பதிமூணு வயசுல
ஆ, பன்னெண்டு வயசுலயா? ஏன் பதிமூணு வயசுல உனக்கு கல்யாணம் பண்ணாத விளக்கத்தை சொல்லு.
அந்த அந்த காலத்தில் அப்படிதான் சின்ன வயசுலேயே பண்ணி.
அந்த காலத்துல அப்படித்தானா? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அடேங்க அப்பாடி. சரி, இவன் மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
கிட்டத்தட்ட இருபத்தொம்போது வருஷம்.
ஏ அப்பாடி, இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தொம்பது வருஷம் என் மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
நான் அதிகமாக பண்ண மாட்டேன்.
ஆ, அப்புறம் என்ன பண்ணுவேன்?
இவன் பிடிச்சிருந்தது அப்படி சைலண்டாக இருந்துருவேன்.
புருஷன் மாதிரியே வச்சுக்கிட்டேன்.
பெரிய கடும்பெல்லாம் எதுவும் பண்ணலை நான்.
சின்ன கரும்பா என்ன பண்ண?
சின்ன கடும்புனா கல்யாணம் ஆகாம பண்ணேன்.
ஆ, கல்யாணம் ஆகுடா பண்ணையா? ஓஹோ.
என்னோட இச்சைக்கு இவனை நான் பயன்படுத்தினேன்.
ஆ, பயன்படுத்தினியா?
பாலாக்குனேப்பா.
அப்படியா? அப்ப இவன் வெந்ததை நீ தான் சாப்பிட்டியா?
பாவம். ம்
அப்படி போடு. பரவாயில்ல, பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கணும் பொண்ணுனா. சரி, நடந்தா நடந்து போச்சு. இந்த புள்ளோட்டு போயிரு, உனக்கு என்ன வேணும்?
கேட்டேன்ல, Maroon colour maroon colour saree, jacket,
என்ன கேட்ட? எனக்கு மறந்துடுவேன். என்ன கேட்ட சொல்லு. ஆ, மெதுங்கொலை சேலை சாக்கெட்டு வேற மல்லிகைப்பூ வளையல்.
மல்லிகைப்பூ.
முதல்ல என்ன வேணும் அதை கேளு.
இப்போ முத முத எனக்கு சேலை கொடுப்பா.
சாக்கெட்டை போட்டு சேலை கட்டுவியா? சேலை கட்டி சாக்கெட் போடுவியா?
ஜாக்கெட்டு போட்டு சேலை கட்டு.
ஆ, சாக்கெட்டை கொடுக்கும் போது முறையாக போடணும். என்ன செய்யணும்? முறையாக கொடுக்கணும், மாற்றி கொடுக்கக்கூடாது. இந்தாம்மா சாக்கெட்டை. ஏன்னா தைக்கா போட்டு விட்டியா சாக்கெட்டை? சேலை கிடைக்கலையா?
பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ அசைல் பண்ணிக்கிறேன், அதுக்கு தான் நான் கேட்டேன். அசைல் பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த போட்டுக்க, அருமையான ஜாக்கெட், மெரூன் கலர் நல்லா போட்டுக்க, பார்த்து போட்டு, கைக்குள்ள மாட்டாமே. ஐயா கட்டிக்க அப்படியே. சூப்பர்ரா சூப்பர்ரா. கை தட்டு கை தட்டு கை தட்டு. சூப்பரா. என் கை தட்ட பத்தியாமா? அடுத்து என்ன வேணும்?
பிச்சை சரி
ஜாக்கெட் போட்டுக்கிட்டியா? அடுத்து என்ன வேணும்?
வளையல்
வளையலா புடவையா?
சரி.
ஜாக்கெட் போட்டால் அதுக்கப்புறம் வளையல் போடணும். மெரூன் கலர் புடவை இருந்தாங்க போட்டுக்கோங்க. கத்திரி கட்டியா? பேர் என்ன சொன்ன?
சுதா சுதா.
சுதா. கட்டுமா சுதா? நல்ல புள்ள, நல்ல கலரா இருக்கு, அப்படித்தானே? ஷேப்பா இருப்பியா? லட்சணமா இருக்கு புள்ள. மெதுவா கட்டு மெதுவா கட்டு மெதுவா கட்டு. என்ன ரெண்டு மணி போய் வேட்டி மாதிரி கட்டுற? ஆ அப்படி போடு சுதா. அப்படி தாண்டா இருக்கு இந்த புடவையில. எப்படி இருக்கு? அப்படித்தான் இருக்கு. எப்படி இருக்கு? அழகா இருக்கா? அப்படி இருக்கு? அழகா இருக்கா? சரி கட்டு, நல்லா புடவை கட்டு. கொசு வச்சு கட்டு. முந்தானே முடிச்சு போட்டு கொசு வச்சு கட்டு. என்ன பாடலாம் கீழே தொங்குது? இப்போ அவ்வளோ அழகா இருக்கு. சந்தோஷமா? வேற என்னத்தான் வேணும்? வளையல கொடு, வளையல கொடு. அதே மாதிரி இந்த கையில் குத்திக்காம போட்டுக்கப்பா. உன் கைக்கு அவ்வளோ செட் ஆகாது.
ஆ
ம் போட்டுக்க. சந்தோஷமா? வேற என்ன வேணும்? போதுமா? போறீங்களா? எங்கே போறீங்க?
நேராக நான் தூக்கு மாட்டினேன் அந்த மரத்துக்கே போகிறேன்.
எந்த ஊர்ல எந்த மரத்தை தூக்க மாட்டீங்க?
அது நான் வரது தூக்கு புளிய மரம், அது ரோட்டுக்கு ரோட்டில் பக்கத்துலேயே இருக்குது.
ஆ எந்த ஊரு?
வேளாண்குடின்னு ஒரு ஊர்.
அங்கே தூக்க மரத்தில். உன்னை எரிச்சாலா போச்சாலா?
இல்லை எரிச்சிட்டாங்கப்பா.
உன்னை அவுத்தது யாரு?
ஆ என்னுடைய அப்பா.
அப்பா தான் அவுத்தாரா? சரி ரைட்டு, நீ நேராக இங்கே போயிரு. சரியா? சந்தோஷமா? சத்தியம் மட்டும் போயிரு. சுடத்த வை. புளிய மரத்தை தூக்க போட்டேன், அப்பா அவுத்தார். கரெக்டு தானா? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. முக்காலும் சத்தியமா?
முக்கால் சத்தியமா,
வளையல் அங்கிட்டு போடு. அப்பாடி நீ மோசமான போய்க்கிறா இருக்கும். முக்காலும் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாடி கருப்பை மேலே சத்தியமா, நீ கூப்பிட்ற தெய்வங்கள் மேலே சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தம சத்தியமா? பாலி கற்பனை சத்தியமா? நீ கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன். முக்காலும் சத்தியம், முக்காலும் சத்தியம்.
முக்கால் சத்தியம், முக்கால் சத்தியம்.
ம் இங்க வா. இந்த புடவை வந்து கூட போகும்போது எடுத்து போயிரு, எடுத்து போயிரு. அப்படி நான் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. வா இங்கே கொண்டு வா, இங்கே வா, இங்கே போட்டு வா. அடுத்த கூப்பிடுமா? வா. அப்படி எத்தனை முடிஞ்சிருக்கு? இன்னும் இன்னும் பதினாறு இருக்குடா. அடி அடி வா, அடி வா, அடுத்த வா. வா அப்படி, வா அப்படி. என்ன காய்க்கால் மாதிரி வெட்டுது? வா வா அப்படி, நல்லா அடி வா, வா. ஏய் வா அப்படி. வா அப்படி. யார் வந்திருக்க?
செந்தி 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 என் பேர் செந்திப்பா, என் பேர் செந்தி.
செந்திலா? செந்தினா? செந்தி ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளை.
எந்த ஊர் செந்தி?
நான் வந்து வீரசோளம், வீரசோளம்னு ஒரு ஊர்.
வீரா அது எங்க இருக்கு? எந்த மாவட்டம்?
அது வந்து காம காமராஜர் விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம். செந்தி. நீ சாகும்போது என்ன வயசு இருக்கும்?
சாயும்போது எனக்கு பதினாறு பதினாறு.
பதினாறு வயசு செத்துட்ட.
ஆ
எதுக்காக பதினாறு வயசு செத்த செந்தி?
இல்லைன்னா என்னை அடித்து கொண்டுட்டாங்கப்பா.
ஏன்ப்பா அடிச்சு கொண்டாங்க உன்னைய?
நான் ரொம்ப திமிராக நடப்பேன், திமிரா சண்டியர் மாதிரி நடப்பேன்.
என்ன திமிரா நடப்ப? உன் திமிரா காட்டு. எப்படி நடந்து காட்டு, எப்படி நடப்ப?
ஏய் இங்க வாடா, அப்படியே ஓடிடாத. ஏய் இங்க வாடா, நடந்து காட்டி வாடா. எப்படி சண்டையர் காட்டி, எப்படி சண்டையர் அப்படி நடப்பியா? அது நடந்தனால உன்னை கொண்டு இருக்க மாட்டேன். என்ன உண்மைன்னு சொல்லு.
சண்டியர் மாதிரி நடந்தேன்.
ஆ
பொம்பளைங்க மேலே பொம்பளைங்களை சேர்ந்துனேன்.
சீண்டுனியா?
ம்
எத்தனை பொம்பளை சீண்டுன?
ஏழு எட்டு பொம்பளைங்களை சேர்ந்தேன்.
ஏ பதினாறு வயசுல. அப்போ உனக்கு செஞ்சது தப்பு இல்லை.
ம்
அப்போ யார் உன்னை சேர்ந்து உன்னை கொண்டா? எத்தனை பேர் கொண்டாங்க?
அவங்க ஊரில் வந்து ஒரு நற்பணி மன்றம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க.
ஆ
அவங்க இளைஞர்கள்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணி இவனை கதை முடிச்சாதான் பொம்பளைங்க பாதுகாப்புன்னு.
வச்சிருக்காங்களா? ஆ ஆ எப்படி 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 வெட்டினாங்க?
ஐயோ, ஓட ஓட விரட்டி வெட்டினாங்கப்பா.
ஓடர் வெட்டினியா? நீ தப்பிச்சு ஓடுனியா? என்ன சொல்லிட்டு ஓடுன?
ஒன்றுமே பேச முடியல எனக்கு.
பேச முடியலையா?
உயிரை காப்பாற்று உயிரை காப்பாற்றுக்கு ஓடுனேன் ஓடுனேன்.
கத்தவே இல்லையா? ஆ ஃபஸ்ட்டு எதால வெட்டினாங்க?
வேலுக்கம்பு
வேலுக்கப்ப. அடுத்து
குத்தி சொறிட்டான்.
சொல்லிட்டாங்களா? எத்தனை வெட்டு போட்டுச்சு உடம்புல?
முப்பத்தேழு வெட்டு.
முப்பத்தேழு வெட்டு.
ம் எனக்கு தெரியும்.
என்னையா தெரியும்? முப்பத்தேழு தெரியுமில, சதக்கு சதக்கு குத்துறது.
ம்
சரி, அதே இடத்துல செத்தியா? எங்க போய் செத்த?
அதே இடத்துல
செத்துட்டியா? உன்னை எரிச்சாங்களா போச்சாங்களா?
வச்சாங்க.
எரிச்சா. உங்க அப்பா அம்மா வருத்தப்பட்டாங்களா இல்லையா?
எங்கள் அப்பா அம்மா அவங்க, ஏன்னா நான் என்னுடைய பழக்க வழக்கம்னால அவங்களுக்கு நிறைய வருத்தம் இல்லை.
ஆ
ஏன்னா நான் அப்படி பண்ணேன்.
வருத்தம் இல்லையா? அப்ப நீ பண்ண குத்தத்தை ஒட்டிக்கிறியா, ஒத்துக்கிறியா, ஒத்துக்கலையா?
ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்டேன்.
சரி ரைட்டு, கொண்டு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ இப்போ எத்தனை பொம்பளை பதினாறு வயசு எத்தனை பொம்பளை சேர்ந்தா அப்படி நடக்கும். சரி, நடந்து நடந்து போச்சு.
ம்
சரி, இந்த பிள்ளை ஏன் மேலே வந்து எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் ஆச்சு?
பதினாறு வருஷம்.
பதினாலு வருஷமா இவ்வளோ மேலே இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
இவனை இங்கே பொம்பளைங்கெல்லாம் இருக்காது, நான் சொல்ல முடியாதுப்பா, அது சொல்ல முடியாது.
சும்மா சொல்லு. இல்லை என்னடா சொல்லு. ஏன் நீங்களாம் யாரும் கேட்கக்கூடாது. என்ன பண்ண சொல்லு.
இச்சையை உண்டு பண்ணுவேன், இச்சையை உண்டு பண்ணுவேன்.
ஆ சரி.
இன்டர்நெட்டில் படம் பார்க்க வைப்பேன், இன்டர்நெட்டில் படம் பார்க்க வைப்பேன்.
ஆ என்ன படம்?
பார்க்கக்கூடாத படம்.
படமா படம். சரி, அப்புறம்
நைட்டு பூரா முழிச்சிருக்க வச்சு வைப்பேன். காலையில் தான் தூங்க விடுவேன் அவனை.
ஓ வேலை தானா மகாராஜா? நல்ல புள்ளடா. சரி, நடந்து நடந்து போச்சு. இந்த புல்லட்டு போயிடும். உனக்கு என்னப்பா வேணும்?
எனக்கு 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 இந்த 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 செருப்பு செருப்பு வேணும்.
ஆ
செருப்பு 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 செருப்பு.
ஓ செருப்பு வேணுமாடா உனக்கு? செருப்பு மேடம் அவ்வளோ ஆசையா? உனக்கு யார் செருப்பு வாங்கி கொடுத்தா?
ம் எனக்கு எங்கள் அப்பா அந்த காலத்தில் செருப்பே இல்லை.
ஆ
நாங்கள் செருப்பு போடல.
ஓடும்போது செருப்பு போட்டியா போடலையா? இப்போ செருப்பு போடணும். என்ன கலர் செருப்பு வேணும் உனக்கு?
கருப்பு கருப்பு கருப்பு.
அப்படி சொல்ற கொண்டுறா செருப்பை. என்னென்ன கேட்குறாங்களோ எல்லா மாமாவையும் பார்த்து நீங்களுக்கு செருப்பெல்லாம் வாங்கி கொடுக்குற நல்ல செருப்பா தான் இருக்கு. உன் பேர் என்னப்பா தங்கப்புல? கற்பனை செருப்பு கோச்சிட்டா.
ஆ ஆ
உன் பேர் என்ன தம்பி? உன் பேர் என்ன?
ஆ
டேய் செருப்பு யார் போட போறாப்ப?
நான் தான்.
நான் தானே பேரு சொல்லு. குத்துப்படி செத்தவன் பேர் என்ன?
அடி அடி அடி
ஆ அடிக்க கூடாது. இங்கே வா வா
அடிச்சாதான் வர எனக்கு.
வா. இந்த செருப்பை போடு, போடுறா.
அடிப்பா.
முருகேசன் முருகேசன் முருகேசன்
போறியா? முருகேசன் முருகேசன் அடிச்சா தான் வெளில வருமா? முருகேசன். ஆய் சூப்பரா இருக்கடா, மாப்பிள்ள மாதிரி இருக்கடா.
நல்லா பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கா?
நான் எதிர்பார்த்த காட்டிலும் ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்கப்பா.
ரொம்ப நல்லா படிச்சேனா? நான் பண்ணலடா, என் பண்ண.
கிடக்கலாம் கிடக்கலாம்.
எங்க நடக்கிற? எது வரைக்கும் போற? போயிட்டு வா. ஏய் முருகேசா, ஐய் அவன் ஆசையா போடுறான். எத்தனை வேலை நடந்துக்கடா தம்பி, நடந்துக்கடா தம்பி, நல்லா நடந்துக்கடா, நல்லா நடடா. போதுமா? சந்தோஷமா? இந்த செருப்பை எந்த ஊர் கொண்டு போற?
நான் சுடுகாட்டுக்கே கொண்டு போயிடுறேன்.
கொண்டு போயிடுறியா? போகும்போது எடுத்து போயிடுறியா? நல்லா நடந்துட்டாப்பா. செருப்பெல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரி என் கடையை போறா. வருவியா? வயசு கொடுத்த ஏ அப்போ வருஷ கணக்கில் இருந்து குடும்பம் எடுத்துருக்காங்க ஒரு ஆம்பளை மேல. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வங்கள் மேலே, கூப்பிட்ற தெய்வங்கள் மேலே சத்தியம்.
சமயத்து ஆத்தாமல சத்தியமா? பால்டி கற்பனை சத்தியமா? இங்க கூப்பிட புள்ள மேல சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வம் மேல சத்தியமா? இந்த பையன் விட்டு போயிடுறேன், இனிமே வர மாட்டேன்.
இந்த பையனோட்டு போயிடுறேன், இனிமே வரவே மாட்டேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன், போயிடுறேன்.
முக்கால் சத்தியம் போயிடு.
எந்திரி. நான் போறியா நீ போறியா? சரி அடுத்த ஆள் வா. எத்தனைப்பா முடிஞ்சிருக்கு? நல்லா போடுறா. ஏழாவது. ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, வா அப்படியே.